Discover Yourself உங்களை வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் ஃபிஃப்டீன்த்து ஜான்வரிக்கு அப்புறமா காமர்ஸுக்கான ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் ஏற்கனவே டெமோ கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு. ஆன்லைன் வகுப்புகளுக்கு வேணுன்றவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய இடத்தை உறுதி செஞ்சுக்குங்க. ஒரு சஃபிஷியன்ட் நம்பர் இருக்கும்போது அந்த கிளாஸஸ் ஆனது ஆரம்பிக்கும். அது போக உங்களுக்கு மெட்டீரியல் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அவைலபிளாக இருக்குது. English medium well prepared English material with question bank அவைலபிளாக இருக்குது. மோரோவர் தமிழ் மெட்டீரியல் தயாராக இரு கொண்டே இருக்குது. அதுவும் வந்து ரெடியாக தான் இருக்குது. ஸோ அதில் ஒரு சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தான், அதுவும் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு மெட்டீரியல் போக அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்குமான எஜுகேஷன் psychology material அவைலபிளாக இருக்குது. அதுவும் போத் மீடியம் அவைலபிளாக இருக்குது. எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் ஆரம்பமாக இருக்குது. ஸோ அதற்கு வேணுன்றவங்க அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களும் நீங்கள் வந்து தாராளமாக பங்கு பெற்றுக்கொள்ளலாம். இது போக எப்பொழுது வந்து இந்த டிஆர்பி வெளியாகும், இந்த வருடத்திற்கான அட்டவணை எப்போது வெளியிடப்படும், ஸோ அட்டவணையை பொறுத்து நமக்கு வந்து எப்போ உத்தேசமாக அந்த டிஆர்பி கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த ரெக்ரூட்மெண்ட்டும் நடக்கவில்லை. ஸோ அடுத்த ரெக்ரூட்மெண்ட் நிச்சயமாக வந்து இந்த டிஆர்பி பிளானர் என்ன வருதோ அதிலிருந்து நம்ம கரெக்டாக இஷ்யூ பண்ணலாம். அல்லது அப்புறம் கூட ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட டிலே ஆகலாம். ஓ கிட்டத்தட்ட வந்து இந்த தேர்வர்களுக்கான வெரி டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக பிஜிடிஆர்பி தேர்வு நடத்தப்படவில்லை அப்படின்றதான். அந்த பிஜிடிஆர்பி நடத்தப்படாதனால இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா வேகன்சி அப்படின்ற போது நிறைய இருக்குது. நிறைய நண்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக கடுமையாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாங்க. அதற்கு மேலே ஒரு பேரிடியாக விழுந்தது இந்த சிலபஸ் சேஞ்சஸ். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கூடிருச்சு. பழசுக்கும் புதுசுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டபுள் மடங்கு ஆயிடுச்சு. ஸோ அது ஒரு பேடன் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம், நாம் வந்து போட்டித் தேர்வுன்னு அனௌன்ஸ் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி உள்ள மனநிலையில் இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஆனுவல் பிளானரை நோக்கி காத்து கொண்டு இருக்கிறோம். அந்த ஆனுவல் பிளானுடைய அடிப்படையில் அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ டிஆர்பியால் நிறையா பெண்டிங் ஒர்க்கு இதோட ஒரு அடிஷ்னல் பேனனாகவும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த செட்டு தேர்வு நடத்துவதற்கும் இவங்களை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே டிஆர்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிடெக்னிக் டிஆர்பி, அடுத்து college trb, I mean secondary grade T R B, அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர்கள் T R B, P G T R T R B, TET paper one and paper two, கிட்டத்தட்ட ஒரு ஏழு விதமான ரெக்ரூட்மெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கு. இது போகவும் சில ரெக்ரூட்மெண்ட்ஸ் தனித்தனியாக போய்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். அப்போது இதனுடைய ஒர்க் பேடனுக்காக நிறைய பேர் வந்து அந்த ஸ்ட்ரக்சரு எல்லாமே மாற்றுறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய கேசஸ் ஃபேஸ் பண்ணுறதுனால அதுக்கும் வந்து நிறைய ரெக்ரூட் பண்ணி ஒரு சஃபிஷியன்ட் ஸ்டாப் போட்டதாக சொன்னாங்க. எப்படியோ இந்த பிளானர் வந்தால் தான் நமக்கு வந்து இந்த pg trb எப்போது அப்படின்னு தெரியும். அதற்கு முன்னால் நம்மளுடைய சப்ஜெக்ட்லேயும் சரி, நம்ம எஜுகேஷன் சைக்காலஜிலையும் சரி, ஓரளவுக்கு நம்ம தரவாக இருந்தால் தான் வரக்கூடிய Exam இல் வந்து பாஸ் பண்ணி நம்ம ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர முடியும். ஸோ அதனால் இப்போவுமே தயாராகுங்க. மெட்டீரியல் வேணுங்கிறவங்க கீழே தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் கிளாஸஸ் வேணுன்றவங்களும் கீழே தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு நல்ல விதத்தில் உங்களுக்கு போட்டித் தேர்வை எதிர்நோக்கி காத்திருப்பதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாக வந்து கண்டிப்பாக இங்கே டிஆர்பி இருக்குது. பட் நமக்கு டிஆர்பி பிளானர் வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். வெகு விரைவில் டிஆர்பி பிளானர் வர இருக்கிறது. அந்த டி டிஆர்பி பிளானருடைய அடிப்படையில் pg trb எப்பொழுது வரும், செட் Exam எப்பொழுது வரும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். தொடர்ந்து இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெட்டீரியல் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். சைக்காலஜி மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, காமர்ஸ் மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கிளாஸஸ் psychology கிளாஸ் அல்லது காமர்ஸ் கிளாஸ் வேணுங்கிறவங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.